அது பேரு தான் கண்ணு, பேரு தான் துணை முதல் அமைச்சர்ங்கிற பேரு தானே தவிர அது சட்டப்பூர்வமா அப்படின்னா சட்டப்பூர்வமா இல்லை. யாரு தலைமை பொறுப்பை ஏத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க தலைமையில தான் அந்த அரசு செயல்படுமே தவிர, இப்ப இவர் மு க ஸ்டாலின் வந்து கட்சிக்கு தலைவரா மட்டும் இருந்துகிட்டு ஒரு தலித்தை கொண்டு வந்து முதலமைச்சரா கொண்டு வந்து உட்காத்தி வச்சா அது நடைமுறை சாத்தியமா? இல்ல அவர் ஒரு கூட்டணி அமைச்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது அவரே இந்த முதலமைச்சரா வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படித்தான் நம்ம பார்க்கணும். இது வந்து அரசியலா பார்க்கணுமே தவிர நீங்க ஏதோ கேரளா அவியல் மாதிரி பாக்குறீங்க, அப்படி பார்க்காதீங்க.
கேரளாவில் எப்படி இருக்கும்?
கேரளா அவியல்னா எல்லா காய்கறிகளையும் போட்டு ஒரு கூட்டு வைக்கிறது தான் கேரளா அவியல்.
இந்தியாவே அப்படித்தானே, பல மலர்கள் கொண்டதுதான் ஒரு மாலை. பல இடங்கள்ல நடக்கக்கூடிய வன்முறை விஷயங்கள் கூட அவங்களால சுதந்திரமா பேச முடியாத நிலை தான் இருக்கு. அப்ப அம்பேத்கர் உருவாக்கிய அந்த ரிசர்வ் தொகுதி என்கின்ற தனி தொகுதி உடைய அந்த மகத்துவமே இல்லாம போச்சு. இன்னைக்கு அரசியல் கட்சிகளுடைய ஜால்ராக்களா தானே மாறி வர்றாங்க. ஏங்க, அண்ணாமலையே நீங்க எப்படி வேணா பாருங்க, என்னைய பொறுத்தவரைக்கும் கூல் சுரேஷுக்கு போட்டியாளராக தான் நான் பார்த்தேன். கூல் சுரேஷ்னு ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கார்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அப்துல் ரஹீம் அவர்களும், மேலும் திமுகவை சேர்ந்த மரியாதைக்குரிய காமாட்சி நாயுடு ஐயா இணைந்திருக்காங்க. இருவருக்கும் உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா, உங்கள் கூட்டணி கட்சி தலைவரான விசிகவுடைய தலைவர் திரு thol thirumavalavan அவர்கள் வள்ளுவர் கோட்டத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்தின் போது ஒரு பேசிய பேச்சு ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளாச்சு. தலித்தை ஒருபோதும் முதலமைச்சராக பதவி ஏற்பதற்கான அந்த சூழ்நிலை ஏற்படாது, ஏதோ ஒரு ஸ்டேட் வந்து தடுக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் முன்வைத்தார். ஆனால் சொல்லி இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு, திமுக மீது நம்பிக்கை இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த திருமா அவர்கள் முன்வைத்தார். எப்படி பாக்குறீங்க?
அதாவது thirumavalavan வந்து ஒரு விஷயம் சொல்றாரு அப்படின்னா அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊதுகுழலா தான் நம்ம பார்க்கணுமே தவிர தனி ஒரு கருத்தா பார்க்க முடியாது. ஏன்னா அவர் அந்த கூட்டணியில ஒரு பிடிப்பான ஒரு கூட்டணி தலைவர் அவரு. அந்த கூட்டணி தலைவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நினைக்குது, என்ன செய்ய போகுதுங்கிறத அவர் முன்கூட்டி சொல்வாரு, செய்றாரு. கடந்த காலங்கள்லயும் அப்படித்தான், இப்பயும் அப்படித்தான். அதனால வருங்காலங்கள்ல அது மாதிரி நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுல வந்து பட்டியலின மக்கள் வந்து அதுக்கு தகுதியானவங்க இருக்காங்கன்னா அவங்க பொறுப்புக்கு வர்றதுல ஒன்றும் தப்பு இல்லையே. மக்களா கண்ணு, இது வந்து ஜனநாயக நாடு. மக்கள் யாரை ஆதரிக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சரா வர முடியும். மக்கள் ஆதரிச்சா யார் வேணாலும் வரலாம். பட்டியலின மக்கள் மட்டும் இல்ல, நீங்களும் வரலாம், நானும் வரலாம், ரத்து ரஹீமும் வரலாம். அதனால இது வந்து மக்களாட்சி.
இது முடியாட்சி இல்லை. முடியாட்சின்னா நீ வா நீ வான்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இது மக்களாக ஓட்டு போட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்ப
அந்த மக்களாட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் தானே சமூக நீதி, சுயமரியாதை, தன்மானம் இந்த கொள்கையெல்லாம் வைக்கக்கூடியது திமுக தானே. அதனாலதான் இந்த கேள்வி உரிமையோடு எழுப்புறாரு.
உரிமையோட எழுப்பலாம். உரிமையோ உரிமைகள் நாங்கள் எப்பொழுதுமே காக்கப்படும். அவர் சொன்ன வார்த்தைகள் பலிக்கட்டும். நான் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டு
ஒருவேளை இப்போ துணை முதல்வராக அட்லீஸ்ட் ஒரு தலித்துக்கு கொடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைக்கிறாரோ இதன் மூலியமா?
கண்ண இங்க பாருங்க, நீங்க ஆந்திரால நாலு வந்த உடனே இந்த கிரண் ரெட்டி ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு நாலு பேத்துக்கு துணை முதலமைச்சர் கொடுத்தாரு. அது பேரு தான் கண்ணு, பேரு தான் துணை முதல் அமைச்சர்ங்கிற பேரு தானே தவிர அது சட்டப்பூர்வமா அப்படின்னா சட்டப்பூர்வமா இல்லை. ஏன்னா சட்டப்பூர்வமானா ஒரு இன்றைக்கு இருக்க அரசியல் சட்டத்துல அது வந்து கவர்னர் ஒப்புதல் கொடுக்கணும். எதுவா இருந்தாலும் கவர்னர் அன்றைக்கு துணை முதலமைச்சர்னு பதவி பிரமாணம் பண்ணி வச்சாருன்னா அது வந்து சட்டப்பூர்வமான ஒரு பொறுப்புன்னு சொல்லலாம். இது முதலமைச்சரா வந்து நீங்க இந்த லாக்கா உங்களுக்கு ஒதுக்குறேன், நீங்க துணை முதலமைச்சரா இருந்து இந்த லாக்காவை கவனிங்க அப்படின்னு அவர் ஒரு கொடுப்பாரு, அவ்வளவுதான். இது வந்து சட்டப்படியானது இல்லை. அதனால அது வாய்க்கு வார்த்தையா
என்ன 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 சொல்ற? இல்ல இல்ல நான் சொல்றேன், முதல்வர் அறிவிப்பாங்க. அறிவிச்ச அடுத்த நிமிஷம் அது ஒப்புதலுக்கு போயிடும், ஆளுநருக்கு ஒப்புதலுக்கு போயிடும். ஒப்புதல் போகாம வந்து அப்படி இலகமா ஒதுக்க முடியாது, துணை முதல்வர் அறிவிக்க முடியாது.
போகாது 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 சார். இங்க பாருங்க, லாக்கா ஒதுக்குறது வேணா போகுமே தவிர பதவி பிரமாணம் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சா தான் அது முறைப்படி சொல்லும்.
துணை முதல்
இப்ப அமைச்சருக்கு வந்து முதல் இவர் வந்து கவர்னர் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாரு.
அதே மாதிரி இதுக்கும் பதவி பிரமாணம் செஞ்சிருப்பாங்க.
இல்ல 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 சார், நீங்க நீங்க தெரியாம
நீங்க ஆனா
ஓபிஎஸ்க்கு பண்ணி வச்சாரு.
பேசுறீங்க. இல்ல
ஓபிஎஸ் அவர்களுக்கு வித்யா வித்யாசாகர் ராவ் அவர்கள் பண்ணி வச்சாரு.
துணை முதல்வர்
எப்ப
அவரு துணை முதல்வர் ஆகும் போது வித்யாசாகர் ராவோ தன்னுடைய இதுல அழைச்சி ரெண்டு பேரையும் வந்து கை தூக்கலாம் வச்சாரு. அது பெரிய சர்ச்சையாச்சு. நீங்க எதாச்சும் அரசியல் பண்ணி
இங்க பாருங்க, அது வந்து தேவையில்லாத ஒண்ணு. அதுக்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது. துணை அமை முதலமைச்சர் பொறுப்பை பண்ணி கொடுக்கறதுக்கு கவர்னருக்கு அதிகாரம் கிடையாது. கவர்னருக்கு அதிகாரம் இல்லாததை அவர் செய்து வைத்தால் அது செல்லாது சட்டப்பூர்வமா.
நான் அதுதான் உதாரணமா சொன்னேன் ஓபிஎஸ் அவர்களை. சரி, ஓகே. இப்போ துணை முதல்வர், அதாவது முதல்வர் ஒரு தலித்தை ஆக்கணும் அப்படின்ற விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. இதுக்கு வந்து சீமான் அவர்கள் வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. ஆமாம், அப்படிதான் சூழ்நிலை இருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. ஆனால் திமுக வந்து நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்னதை அதை வந்து மறுக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. மேலும் இந்த விஷயத்த கார்த்தி சிதம்பரம் அவர்களும் சொல்லியிருக்காரு. இது வந்து வரவேற்கத்தக்கது, dalit அவர்களை வந்து ஒருபோதும் முதலமைச்சராக ஆக்குவதற்கான வந்து களம் வந்து இங்க இல்லை அப்படின்னு சொல்லி உங்க கூட்டணி கட்சிகள் மீதும் இப்படியான ஒரு விமர்சனமும் வைக்கப்படுது. இப்போ திமுக தானே சமூக நீதி பேசுது. அப்போ ஒரு தலித்த முதலமைச்சராக இன்ன வரைக்கும் நம்மளால ஆக்க முடியல. அறுபது எழுபது ஆண்டுகளாம வந்து நம்ம திராவிடம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம மக்களை வந்து வார்த்தை எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
தம்பி, நீங்க சில விஷயங்கள் வந்து அரசியல் ரீதியா பார்க்கணும். இந்த அரசியல் கட்சிக்கு வந்து தலைமை பொறுப்பேற்றது பேரறிஞர் அண்ணா, அதுக்கப்புறம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர், அப்ப அப்ப அதுக்கப்புறம் வந்து இப்ப வந்து மு க ஸ்டாலின் அவர்கள்.
சதி பண்ணி வந்தார்.
யாரு தலைமை பொறுப்பை ஏத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க தலைமையில தான் அந்த அரசு செயல்படுமே தவிர, இப்ப இவர் மு க ஸ்டாலின் வந்து கட்சிக்கு தலைவரா மட்டும் இருந்துகிட்டு ஒரு தலித்தை கொண்டு வந்து முதலமைச்சரா கொண்டு வந்து உட்காத்தி வச்சா அது நடைமுறை சாத்தியமா சொல்லுங்க?
பிஜேபியில நடக்குது சார்.
பிஜேபியில என்ன நடக்குது?
ம்
ஜனாதிபதியா தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க.
ம் இப்போ ஒடிஷாவில இப்போ புது முதலமைச்சர் அவர் எஸ்டி சமுதாயத்தை சமுதாயத்தை சார்ந்தவர்.
அது எதுக்கு ரப்பர் ஸ்டாம்பு கூட இங்க பாருங்க, அது அவர் அவங்க அங்க வந்து மெஜாரிட்டி அந்த மக்கள் இருக்காங்க. ரெண்டாவது அவரை சொல்லிதான் அங்க ஒடிசால ஜெயிக்க முடிஞ்சிச்சு, அதனால அவரை எடுத்து வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அதனால இது அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்க, எங்க வந்து அவங்களுக்கு மக்கள் ஆதரவு இருந்தா இப்ப ஒண்ணும் இல்லை கண்ணு. தமிழ்நாட்டுல திருமாவுக்கு வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு நூத்தி ஐம்பது தொகுதியில தனிச்சு நின்று அவர் வெற்றி பெறக்கூடியது, இல்ல அவர் ஒரு கூட்டணி அமைச்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது அவரே இந்த முதலமைச்சரா வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படித்தான் நம்ம பார்க்கணும். இது வந்து அரசியலா பார்க்கணுமே தவிர நீங்க ஏதோ கேரளா அவியல் மாதிரி பாக்குறீங்க, அப்படி பார்க்காதீங்க.
சரி
கேரளாவில் எப்படி இருக்கும்?
கேரளா அவியல்னா எல்லா காய்கறிகளையும் போட்டு ஒரு கூட்டு வைக்கிறது தான் கேரளா அவியல்.
இந்தியாவே அப்படித்தானே, பல மலர்கள் கொண்டதுதான் ஒரு மாலை என்றார்.
ஆமா.
இனம், மொழி, மதம் எப்படி
திரு ரஞ்சித் சார், இப்போ திருமா அவர்கள் இது மாதிரியான ஒரு விஷயத்தை எழுப்பியிருக்காரு. இதன் மூலியமா என்ன செய்தியை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொல்ல வர்றாரு?
திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் ஒரு dalit திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஆக முடியாது. தலைவர் ஆக முடியாதுன்னா முதல்வர் ஆக முடியாதுன்றது தீர்க்கமா வந்து பேசியிருக்காரு. அப்படித்தான் பார்க்கணும் நம்ம. ரெண்டாவது, இன்னைக்கு dalit அமைப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்களை தவிர வேற யாருமே வந்து பிற, அதாவது தலித்துகள் சேர்றாங்க, தலித்துகளை அடுத்த மாதிரி பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் தான் இணையறாங்க. மற்ற சமூகத்தினர் அந்த dalit அமைப்புகள் தலைவர்களை தங்களுடைய அமைய அந்த கட்சியினுடைய தலைவர்களா அவங்க அங்கீகரிக்க அவங்க மனசு இல்லை. இதுதான் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு வந்து நாடு முழுக்க பாத்தீங்கன்னா சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தனி தொகுதிகளாக இருந்தாலும் அந்த தனி தொகுதிகளில் வெற்றி பெற்று அவங்க வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆனாலும் அவங்க வந்து அது பாஜக கட்சி சார்பா வெற்றி பெற்றிருந்தா பாஜக ஆதரவா தான் பேசுறாங்க. காங்கிரஸ் கட்சியிலே நின்று ஜெயிச்சு இருந்தாங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவா தான் இருக்காங்க. அதே மாதிரி வந்து எந்தெந்த கட்சி சார்பா அந்த தனி தொகுதிகள் நின்று வெற்றி பெற்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்தந்த கட்சி கொறடா சொல்லக்கூடிய விஷயங்களை தான் அந்த பாராளுமன்றத்துல ஆஹ் பேசுறாங்களே தவிர, அதே அந்த ஒடுக்கப்பட்ட dalit சமூகத்து மற்றும் அந்த இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல நடக்கக்கூடிய வன்முறை விஷயங்கள் கூட அவங்களால சுதந்திரமா பேச முடியாத நிலை தான் இருக்கு. அப்ப அம்பேத்கர் உருவாக்கிய அந்த ரிசர்வ் தொகுதி என்கின்ற தனி தொகுதி உடைய அந்த மகத்துவமே இல்லாம போச்சு. இன்னைக்கு அரசியல் கட்சிகளுடைய ஜால்ராக்களா தானே மாறி வர்றாங்க. இப்ப இங்க தமிழ்நாட்டுல வந்து தனி தொகுதிகள் வந்து சட்டமன்ற தனி தொகுதிகள் இருக்கு. இப்ப திமுக சார்பா ஜெயிச்சவங்க திமுக என்ன சொல்லுதோ அதை தான் செய்யணும்னு நினைக்கிறாங்க. தவிர உண்மையிலே வந்து வேங்கை வயல் விஷயத்துக்கு வந்து திமுக இருந்தால் நான் தனி தொகுதியில் நின்று நான் வந்து வெற்றி பெற்றவன், அதனால் நான் அந்த வேங்கை வயல் விஷயத்துக்காக போராடணும்னு சொல்ல முடியுமா? ஆண்மை இருக்கா? முடியாது. திமுக என்ன சொல்லுதோ அதை கேட்டுட்டு போகணும். அதே மாதிரி அண்ணா திமுக இருக்கக்கூடிய தனி தொகுதியில ஜெயிச்சவங்க அண்ணா திமுக சொல்றதை கேட்டு போகணும். அதனால வந்து என்னை பொறுத்தவரையிலும் அது நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தலித்து வராங்க, நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தலித்துகள் வராங்கன்னாலும் அவங்க அந்தந்த கட்சியினுடைய ஒரு அடிமைகளா தான் இருக்காங்களே தவிர சுதந்திரமா வெகுண்டு எடுத்து அவங்க சார்ந்த சமூகத்துக்கு உண்டான பிரச்சனைகளை பொது தளத்துல பேசுறதுக்கு அவங்களால முடியாத நிலைதான் இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்காங்க. நீங்க யதார்த்தத்தை பாருங்க. இப்ப அந்த அடிப்படைகளை எல்லாம் உள்வாங்கி தான் thirumavalavan அப்படி பேசுறது முடியாது. கன்சிராம் அதை தொடர்ந்து மாயாவதி முதல்வர் ஆனாங்கன்றது அது ஒரு தனி விதமான கான்செப்ட். அந்த நிலை இந்தியாவுல வேற எங்கேயும் உருவாக்க முடியாதுன்னு
தப்பி தவறி ஆயிட்டாரு, எக்ஸப்ஷனல் கேஸ் அப்படின்னு சொல்றாரு.
அதுதான் சொல்றாரு.
ஆனா இந்தியாவுல பல முதலமைச்சர்கள் இருந்திருக்காங்க இல்லையா, dalit முதலமைச்சர்கள்.
நான் சொல்றேன், அந்தந்த காலகட்டத்தில் இது போன்ற பெரிய அதாவது தேசிய கட்சிகள்ல இல்ல மாநில கட்சி மாநில கட்சி கேளுங்க, அதாங்க தேசிய கட்சிகள்ல அப்படி.
மாயாவதி அவர்கள் நான்கு முறை சார், மாயாவதி அவர்கள் நான்கு முறை முதல்வராக இருந்திருக்கிறார்.
அதே மாதிரி வந்து அதான் சொல்றேன், மாயாவதியை தவிர்த்து நீங்க இந்தியாவுல வேற யாரு
ராஜஸ்தான்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதினாலுல இருந்தது ஒரு dalit முதலமைச்சர் தான்.
நீங்க தேசிய கட்சிகளை விடுங்க, தேசிய கட்சிகள்ல அதான் சொன்னேன் ரப்பர் ஸ்டாம்பா இருக்கிறது அது வேற விஷயம். நான் சொல்றேன் தன்னிச்சையா இப்ப மாயாவதி மாரி வேற எந்த மாநிலத்திலையும் அப்படி வந்து வர முடியல. இன்னைக்கு மாயாவதி கூட
தேசிய கட்சியில இருக்கக்கூடிய சமூக நீதி மாநில கட்சிகளுக்கு இல்லையாங்கிற ஒரு கேள்வி வருது சார்.
இல்ல. இப்போ தேசிய கட்சியில இருக்கக்கூடிய சமூக நீதின்றதை நீங்க சொல்றீங்க. ஆனா தேசிய கட்சியில இருக்கக்கூடிய சமூக நீதி எப்படியாப்பட்டதுன்னா, இப்ப எப்படி அந்த தனி தொகுதிகள் நின்று பாராளுமன்ற உறுப்பினரா இல்ல சட்டமன்ற உறுப்பினர்களா போய் அவங்களால அவங்க சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய இல்ல இல்ல அவங்க dalit சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை, வேதனைகளை, அழுகுரலை கூட அவங்க பாராளுமன்றத்திலே சட்டமன்றத்திலே எதிரொலிக்க முடியாம அவங்க அமைதி காக்குறாங்க இல்லையா?
தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கிற போது போல
அதே நிலைதான் அந்த தேசிய கட்சிகள்ல இருக்கக்கூடிய முதல்வருடைய நிலை.
முதலமைச்சர். ஓ இப்போ இந்த விவகாரத்தை சம்பந்தமா அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, thirumavalavan அண்ணன் வந்து இருபத்தாறுல சீட்டு அதிகமா கேட்கறதுக்காக தான் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் விடுறாரு அப்படின்னு.
புரியுதுங்களா? ஏங்க அண்ணாமலையே நீங்க எப்படி வேணா பாருங்க, என்னைய பொறுத்த வரையும் கூல் சுரேஷுக்கு போட்டியாளராக தான் நான் பார்க்கணும். கூல் சுரேஷ்னு ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கான். அவன் என்ன பண்ணாலும் அதுக்கு மா ஒரு ஒரு விதமான அவனை ட்ரெண்ட் ஆக்கிட்டே இருக்கும், தலைச்செய்தி நம்ம இருந்துகிட்டே இருக்கணும். அந்த அடிப்படை பார்வையில தான் நீ அண்ணாமலையெல்லாம் பார்க்கணும். ஒவ்வொரு செயல்பாடும் புரியுதுங்களா? அதை வச்சு
இல்ல சார், நம்ம முதல்வர் போன் கால்லாம் போட்டு கண்டிப்பா வந்துருங்க நூறு ரூபாய் நாணயத்தினுடைய அந்த இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு அப்படின்லாம் கூப்பிட்டாரு, அதனால நான் போறேன்னா சொல்றாரு. முதல்வர் அவர்களே வந்து அண்ணாமலையெல்லாம் அடைக்கிறாரு. அவ்வளவு இவ்வளவு நீங்க உதாசீனப்படுத்துறீங்களா?
ஏன் நான் மனுஷனா தானே சொல்றேன். நான் ஒரு வந்து மிருக மிருகத்தன்மை உள்ள ஒரு மிருகம் அப்படி இப்படின்னு சொல்றேன். ஒரு காமெடி பீஸ்ன்ற. ஏன்னா ஒரு நிகழ்ச்சி நடக்குது
ஒரு காமெடி பீஸ் தான் பதினெட்டு சதவீதத்தை கொண்டு வந்துட்டாரு என்டிஏல.
கேளுங்க, ஒரு ஒரு கா ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதுல சில காமெடிகள் இருக்கணும் இல்ல? சீரியஸா கொண்டு போனா அந்த என்னது அந்த ஞானைய நாணயம் வெளியிடக்கூடிய விழா வந்து சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். இதே போல சில ஜோக்கர்கள் இருந்தாலும் அது சுவாரஸ்யமா இருக்கும் அந்த நிகழ்ச்சி. அதனால அடைச்சிருக்கலாம், புரியுதுங்களா? அதனால வந்து அண்ணாமலையை வந்து முதல்வர் அழைச்சதுனால முதல்வர் மிகப்பெரிய ஒரு மனிதநேயர்னு சொல்ல முடியாது. அண்ணாமலை அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுனால பண்பாளர்ன்றது அண்ணாமலையை நம்ம சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் விளையாடுறாங்க, அப்படிதான் பார்க்கணும். கூத்து.
சரி, ஓகே. திரு காமாட்சி ஐயா, இதன் மூலியமாக இன்னொரு கேள்வியும் உங்கள் மீது அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறார்கள். திமுக என்ன சங்கர மடமா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இந்த வார்த்தையை பேரறிஞர் அண்ணா பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே கேட்டார். நாங்க என்ன சங்கராமடமா நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு. நாங்க சங்கராமடம் நடத்தல, நாங்க அரசியல் கட்சி தான் நடத்திட்டு இருக்கோம்.
ம், கட்சி தான் நடத்துறீங்க. ம்,
ஆகையினால பேசுறவன் பேசுவான், ஏசுறவன் ஏசுவான்.
சங்கர மடத்துல தான் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் பாரம்பரியமா அப்படியே வந்துட்டு இருப்பாங்க லைன் வரிசையா.
ஏன்
அதே அது போல ஒப்பிட்டு உங்கள் மீது விமர்சனம் வைக்கப்படுது.
அப்படியெல்லாம் இங்க பாரு,
அதிமுக காரங்களே நேற்று இன்றைய தினம் வந்து விமர்சனம் பண்றாங்க உங்கள் மீது.
இங்க பாரு, மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அதுதான் மக்களின் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு.
ம் ம் எடப்பாடியார் வந்தாரு, முதலமைச்சரா நாலு வருஷம் இருந்தாரு.
சரியா?
அதுக்கப்புறம் இருபத்தி ஒண்ணுல ஒரு நல்ல ஒரு கிரேட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. அப்ப அவர் ஒரு லீடரா வந்துட்டார் இல்லையா? அப்ப அந்த மாதிரி நம்ம திமுக ஒரு முன் முன்னுதாரணம் காட்ட முடியுமா?
சரி, இல்ல இல்ல நான் நான் கேட்கிறேன், நாலு வருஷம் அவர் முதலமைச்சரா இருந்துட்டாரு. அடுத்த ஒரு நாலு வருஷம் சண்முகத்தை முதலமைச்சர் கேண்டிடேட்டை அலௌன்ஸ் பண்ணி வேலை செய்ய நடப்பாங்களா? இல்ல வேற வேற அவங்க அதுல நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கள முக்கிய தலைவர்கள்ல யாராவது ஒருத்தர் முதலமைச்சரா வருவாரா? இதெல்லாம்
எடப்பாடியார் அவர்களே ஒரு ஆக்சிடென்டல் சீஃப் மினிஸ்டர் தானே.
அத சீஃப் மினிஸ்டரா வந்துட்டாரு. இப்ப வந்த பின்னாடி அவரு நான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்ல, சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் சண்முகம் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லி அவருடைய தலைமையை ஏத்துக்கிட்டு எல்லாரும் வாக்களிக்க வருவாங்களா? இல்ல வாக்கு கேட்பாங்களா? இதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லாத வார்த்தைகள் கண்ணு. சும்மா வார்த்தை அலங்காரத்துக்காக யாரு வேணாலும் எதை வேணாலும் பேசலாம். உண்மை நிலை என்னங்கிறது தான் பேசணும். சாகரம் தொட்டிக்கும் எடப்பாடி யார் வந்து விட்டு கொடுக்கவே மாட்டார். அவர் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருப்பார். வேணா அவர் பிள்ளைகளை வேணா கொண்டு வராம இருக்கலாம், அது வேற விஷயம். அதுவும் சொல்ல இயலாது. ஏன்னா சில பேர் அப்படித்தான் சொன்னாங்க, நானும் வரமாட்டேன் என் பிள்ளையும் வராது அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் கடைசியில முதலமைச்சரை பார்த்து ம மத்திய மந்திரி பதவிகள்லாம் வாங்கின காலங்கள்லாம் உண்டு.
ஆமா, இதே முதல்வர் இதே இல்ல இல்ல இதே முதல்வர் இல்ல இல்ல இதே முதல்வர்
உதயநிதி சொன்னாரு.
உதயநிதி எல்லாம் வரமாட்டாங்களா கட்சி? அது சொன்னாரு.
அப்ப உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆகையினால காலங்கள் தான் இதுக்கு பதில் சொல்லுமே தவிர நம்ம பேசுறது எல்லாம் சரி வராது.
கட்டாயப்படுத்தி நம்ம ஒரு திணிக்கிறோம் இல்லையா மக்கள் மத்தியில, அடுத்த தலைமை இவர் தான் ஏத்துக்கங்கன்னு சொல்லி.
அப்படி யாரும்
நாம ஏன் வந்து சமூக நீதி அடிப்படையில ஆர் ராசாவையோ ஒரு dalit வேட்பாளரை நம்ம ஏன் வந்து அடுத்த முதல்வரா நிறுத்தக்கூடாது?
அப்படியெல்லாம் இரியா அப்படியெல்லாம் நாங்க ஏன் நிறுத்தணும்? நீ மொத நீ நிப்பாட்டிக்க.
ம் சமூக நீதி.
ஏன் ஜெயலலிதாட்ட கேக்குறது? அந்த அம்மா ஆறு முறை முதலமைச்சர், ஏன் ஆறு முறை அந்த அம்மா முதலமைச்சரா இருந்துச்சு, அந்த அம்மாட்ட கேக்குறது இன்னைக்கு எங்கள்கிட்ட வந்து கேக்குற சும்மா இந்த லூசுத்தனமான வார்த்தையெல்லாம் எங்கள்கிட்ட வைக்கக்கூடாது.
ம் நான் அவங்க திராவிடம் சமூக நீதி பேசுறேன் சார். ஆமா, அதான் நான் சொல்றேன். அவங்க அவங்க திராவிடம் சமூக நீதி சுயமரியாதைன்னு சொல்லி திமுகவை போல லேபிள் ஒட்டிக்கல அவங்க.
ஆஹ் நாங்க லேபிள் ஒட்டினாலும் நாங்க சுயமரியாதையோட தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆஹ் ம்
நீ அங்க ஒரு கூத்து இங்க ஒரு கூத்தெல்லாம் இங்க கூத்தாத, அந்த இதெல்லாம் நாங்க பார்த்துட்டோம் ஏற்கனவே, புரிஞ்சுக்கோங்க.
சரி, உங்களுடைய இருவருடைய கருத்தை பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி.